உடலுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது சாப்பிடுகின்ற உணவை பொறுத்து அல்லது நம்முடைய வாழ்வியல் முறையை பொறுத்து மட்டும் அமைவது கிடையாது. உடலில் உருவாகக்கூடிய கழிவுகள் முழுமையாக உடலை விட்டு வெளியேறுகின்ற ஒரு ஆரோக்கிய நிலையை உடல் வைத்திருந்தால்தான் நோயற்ற வாழ்க்கை அப்படிங்கிறது சாத்தியமான விஷயமாக இருக்கும். இன்றைக்கு நம்மில் எத்தனை பேர் உடல் சுத்திக்காக முயற்சி எடுக்கிறோங்கிற ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் பெரும்பாலும் இல்லை அப்படிங்கிறது வரதுனால தான் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய 10 பேர்ல குறைந்தது 7 பேர் இரத்த கொதிப்பு நோயின்னு சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர் அல்லது உயர் இரத்த அழுத்த நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறத பார்க்கிறோம். வளர்சிதை மாற்றத்தின் போது உடலுடைய செரிமான மண்டலத்தில் உருவாகக்கூடிய உடலுக்கு தேவையான சத்துக்களும் அது கூட கழிவுகளும் அந்த சத்துக்களோடு சேர்ந்து இரத்தத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளாக கொழுப்புகளாக மாறும்போது இந்த மாற்றம் நீண்ட காலம் நடக்கின்ற ஒரு மாற்றமாக இருக்கும்போது இரத்தத்துடைய தன்மையே மாறிப்போய் நமக்கு ஏற்படுகின்ற நோயாகத்தான் உயர் இரத்த அழுத்த நோயை நம்ம பார்க்கிறோம்.